செல்வ செழிப்போட மன நிம்மதியோட வாழ்க்கை முழுக்க பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். நம்மளை வந்து அதுக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் வேணும். நான் இங்கே வந்து சொல்லியிருக்கேன், இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணுங்க. வெறும் வந்து ஒரு 11 காயினும் ஒரு வெள்ளிக்கிழமை பண்ண வேண்டியது தான். துளசி இலையும் 11 காயினும் தான் வேண்டும். ஒரு மார்க்கர் பென் வேணும், அவ்வளோதாங்க. வேற எதுவுமே தேவை கிடையாது. இதை வச்சு நான் இந்த தாந்திரிக பரிகாரத்தை சொல்கிறேன், பண்ணுங்க. 100% வந்து நீங்கள் வந்து எந்த வறுமை நிலையில இருந்தாலும் வந்து நல்ல பெரிய பணக்காரன் ஆவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உழைக்கவும் உழைச்சிங்கனாக்கா 100% உங்களுக்கு தகுதியான பணமும் வாழ்க்கையில வந்து வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. நிறைய வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லா பிரச்சனையும் வந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. தவறான முடிவுக்கு போக வேண்டாம். அம்மாவா சகோதரியா என்ன நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரம் தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாவே பண்ணலாம். ரொம்ப நல்லா சந்தோஷமாகவும் இருக்க முடியும். எல்லாராலையும் சந்தோஷமாக இருக்க முடியும். தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ நம்ம தப்பும் தவறுமா பண்ணி பிரச்சனையில சிக்கின்ட்டோம். அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணுமே தவிர அதை பற்றி யோசனை பண்ணி பண்ணி நம்ம நெகட்டிவாக திங்கிங் பண்ணக்கூடாது. பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்கள். நல்லா எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க, தாந்திரிகம் செஞ்சால் வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட முடியுமா, இது வந்து முட்டாள்தனமாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம உழைச்சுன்னு இருக்கோம், நம்மக்கிட்ட காசு தங்க மாட்டேங்கிறது, நிறைய பிரச்சனையில போய் நம்மளா சிக்கிக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளை ஒரு நல்ல வழி நடத்துறதுக்கு தான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள் தான். நமக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி அது நம்மளை கரெக்டான டைரக்ஷன் காமிக்கும். அந்த கரெக்டான டைரக்ஷனில் போகும்பொழுது உங்களுக்கு பண பிரச்சனையோ வேற எந்த பிரச்சனையோ வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம ஜாஸ்தி பண்ணுறோம், நெகட்டிவ் எனர்ஜியை வந்து குறைக்கிறோம். இதுதான் வந்து இந்த தாந்திரிகத்தில் இருக்கிற ஒரு உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கேள்விகள் கேட்குறாங்க. இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை ஜாஸ்தி பண்ணுறோம், நெகட்டிவ் எனர்ஜியை குறைக்கிறோம். அதனால என்ன ஆகிறதுனாக்கா நம்மளை நல்ல வழியில நடத்துறது. அதுக்கப்புறமா நம்ம பிரச்சனையில சிக்க மாட்டோம். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையும் நமக்கு தீர்ந்துட்டு வருது. ஓகேங்களா? இதுதான் இந்த தாந்திரிக பரிகாரங்களை பார்த்து பண்ணுங்க. 100% வந்து உங்க பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே நீங்க வெளியில வருவீங்க. இதை வந்து நான் உறுதியாவே நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைக்கக்கூடிய பொருட்களை வச்சுட்டு பண்றது. அதனால அதுல எந்த விதமான நெகட்டிவ்ஸ் இருக்காது. பாசிட்டிவா கட்டாயம் வந்து நீங்க வந்து ரிசீவ் பண்ணுவீங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை பிரபஞ்ச சக்தி கிட்ட நீங்க ரிசீவ் பண்றதுக்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம். ஓகேங்க? அதாவது வந்து நான் செல்வ செழிப்போட இருக்கணும், நல்ல பணக்காரனா இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணும், வியாதியெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற தகுதியானது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இதை செய்யுங்க. இதுக்கு வந்து தேவை வந்து என்னன்னாக்கா 11 காயின். எந்த காயினாக வேணாலும் இருக்கலாம். 1 ரூபாயா இருக்கலாம், 2 ரூபாயா இருக்கலாம், வெளிநாட்டு காயினாக இருக்கலாம். அதாவது நம்ம பணத்துக்காக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த காயின்ஸு 11 காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயின் எடுத்துட்டு நீங்கள் துளசி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதை எந்த மதத்தினரும் பண்ணலாம். அதனால தான் நான் வந்து ரெண்டாக சொல்லியிருக்கேன். இதில் எந்த மதத்தினர் எதை வந்து எந்த மந்திரம் சொல்லணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். துளசி இலை எடுத்துக்கோங்க. அது வந்து காஞ்சதாகவும் இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷு துளசி லீஃபாகவும் இருக்கலாம். எந்த துளசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் துளசி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரு கலரில் ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு தேவையானது. இந்த எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காருங்க, இல்லைன்னா உங்களுடைய பூஜை ரூம்ல போய் உட்காருங்க. இதை செய்யறதுக்கான நாள் என்னன்னாக்க வெள்ளிக்கிழமை சாயந்தரம் செய்யணும். சரி, ஓகே, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் என்னால் செய்ய முடியாது மேடம், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. சாயந்தரம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இதை வந்து நீங்கள் 6 வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சாகணும். 6 வாரத்துக்கு மேலே ரெகுலராக செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப அபரிதமான ஒரு இது கிடைக்கும், உங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்கும் பண வரவுல. ஒருவேளை 6 வாரம் தான் செய்ய போறீங்கனாலும் ஈவினிங் செய்யுங்க. ஈவினிங் முடியலைன்னா வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு டைம்ல செய்யுங்க. ஓகேங்களா? பூஜை ரூம்லேயோ இல்லை ஒரு அமைதியான இடத்துலையோ போய் உட்காந்து செய்யுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 11 காயின் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது 1 ரூபாயா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். பச்சை கலர் மார்க்கர் பென்ல அதில் வந்து நீங்கள் ஸ்ரீம்னு எழுதிக்கோங்க. இது வந்து ஹிந்துஸாக இருந்தால் ஸ்ரீம்னு எழுதுங்க. வேற மதத்தினராக இருந்தாக்கா கவுண்ட் 520 எழுதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் ஹிந்துஸாக இருக்கிறவங்க வந்து ஸ்ரீம்னு எழுதி அதில் வந்து கவுண்ட் 520வும் எழுதலாம். நான் வந்து கவுண்ட் 520வும் எழுதியிருக்கேன், ஸ்ரீமும் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி எழுதிக்கோங்க பச்சை கலர் மார்க்கர் பெண்ணால். ஓகேவா? பிற மதத்தினர்னாக்க கவுண்ட் 520 மட்டும் எழுதிக்கோங்க. இதை வந்து 11 காயின்லையும் நீங்கள் எழுதணும். 11 காயின்லையும் எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா உள்ளங்கையில் வந்து அந்த காயின்ஸை வந்து வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் வச்சுட்டு அதில் வந்து துளசி லீஃபையும் அது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்கள் கையால் வந்து வலது கையால் அதை மூடிக்கோங்க. மூடிட்டு என்ன எழுதினீங்களோ கவுண்ட் 520ன்னாக்கா கவுண்ட் 520, 520ன்னு சொல்லக்கூடாது, கவுண்ட் 520 கவுண்ட் 520ன்னு 11 தடவை சொல்லணும். ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்ரீம் எழுதியிருந்தீங்கன்னாக்கா ஸ்ரீம் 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 சொல்லுங்க. ஸ்ரீம் கவுண்ட் 520 எழுதினீங்கன்னா ஸ்ரீம் கவுண்ட் 520ன்னு 11 தடவை சொல்லணும். சொல்லிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அந்த காயின்ஸை வந்து அப்படியே துளசி இலையோட பூஜை ரூம்ல வச்சிடுங்க. அது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும்.
ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அந்த துளசி லீஃப் வந்து ட்ரையாக இருக்கும், காஞ்சி போயிருக்கும். இல்லைன்னா ட்ரை துளசி லீஃப் இன்னும் ட்ரையாக இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீடுல வந்து எல்லா இடத்துலையும் வந்து தூவி விடுங்க. அதை அப்படியே பவுடர் பண்ணிக்கோங்க கையாலேயே. வீட்டில் துளசி லீஃபை எல்லா இடத்துலையும் தூவி விட்டுட்டு இந்த காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா யாராவது ஏழைப்பட்டவங்களுக்கு வந்து அப்படியே தானமாக கொடுத்துருங்க. இது வந்து நீங்கள் 6 வெள்ளிக்கிழமை கண்டினியூஸாக பண்ணணும். நீங்கள் பண்ணிட்டே வரும்பொழுது உங்களுடைய பண விஷயத்துல வந்து ஒரு பெரிய மாற்றமே நிகழும். நல்ல நீங்கள் பாட்டுக்கு இது பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு உழைச்சிட்டு இருங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து எங்கே எந்த திசையிலேருந்து வருதுன்னே தெரியாது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். அதாவது உங்களுக்கு வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணணும், உழைக்கணும். உழைக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு இது இருக்கணும் இல்லையா, சோர்ஸ் கிடைக்கணும் இல்லையா. தானாமே வியாபாரம்னா ஆர்டர் வரும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தேடி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் கரெக்டான முறையில் உபயோகப்படுத்தும் பொழுது நீங்கள் முன்னேறி கொண்டே இருப்பீங்க. இது வந்து வீட்லேயே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். நிறைய தங்கம் சேரும். நிறைய அதாவது வந்து உங்களுக்கு எதெல்லாம் வந்து உங்களுக்கு லக்ஷ்மிகரமான விஷயங்களோ, அதாவது பண சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அத்தனையும் வந்து உங்களுக்கு வந்து ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும் எல்லா திசையிலேருந்தும். அந்த எல்லா திசையிலேருந்து ஈர்க்குங்கிறது வெறும்னா உட்கார்ந்தா கிடைக்காது. நீங்க பண்ற முயற்சிக்கும் அந்த வருமானமும் வந்து ஒரு நல்ல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து பெரிய லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பரிகாரம். இதை நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. நான் செஞ்சுட்டு இருக்கேன். டெஃபினட்டா எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. இதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இதனால ஒரு பெரிய செலவும் கிடையாது. எல்லா ஃப்ரைடேவும் இதை செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப வந்து நல்ல வந்து ஒரு எஃபெக்டிவான பரிகாரம். உங்களுக்கு வந்து எப்பவுமே பண பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு மட்டும் கிடையாது, இதை உங்க தலைமுறை தலைமுறையா நீங்க தொடர சொல்லுங்க. யாருக்குமே உங்க வீட்டுல வந்து பணப்பஞ்சமோ, சாப்பாட்டுக்கு பஞ்சமோ, வேற ஏதாவது பிரச்சனைகளோ, வீட்டுல வந்து எப்ப பாரு சந்தோஷமாவே இருக்கும். உங்க வீட்டுக்குள்ள எப்படாப்பா வரப்போறோம், நம்ம எப்ப வீட்டுக்கு போறோம்னு இருக்கும். சில பேருக்கு முன்னாடியெல்லாம் வந்து பண பிரச்சனை, வீட்டுல பிரச்சனைனா வீட்டுக்குள்ள போகவே பிடிக்காது. எல்லாரும் வீட்டுல வந்து சண்டை சச்சரவு இல்லாம ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இதை செஞ்சு பாருங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் கூட பாருங்க. இதை தவிர வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது பர்சனலாக வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரத்தோட உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, இன்னும் வந்து உங்களுக்கு சர்க்கரை நோய்க்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எதுக்கு வேணும்னாலும் HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோஸை சேவ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் பிரச்சனையிலேருந்து வெளில வருவாங்க. இதுதான் நம்ம வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி. இந்த உதவியை வந்து நம்ம யாராக இருந்தாலும் செய்ய முடியும். அதனால செய்யுங்க. நன்றி, வணக்கம்.